ஹாய் விவோஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சின்ன மருமகள் சீரியலோட ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சின்ன மருமகள் சீரியல் இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா தமிழ் கூட சேர்ந்து வாழ வந்து சேதுக்கு வந்து கோர்ட்டில் ஆர்டர் போட்டிருக்காங்க. தமிழும் அவங்க அம்மா வீட்டிலேருந்து கிளம்பி வந்து சேது கூட வாழ வந்து இங்கே வந்துட்டாங்க. பட் பெரிய வீட்டில் வாழாமல் வந்து ஹவுஸ்லேயே வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடிவு எடுத்துட்டாங்க. சேது அங்கேருந்து தமிழ் கூட வாழாமல் பேசாமலும் இருக்கார். ஸோ பெரிய வீட்டில் பார்த்துட்டுனா வந்து சேது வந்து சாப்பிடும்போது அம்மாச்சி என்ன சொல்கிறாங்கன்னா, நிறுத்துடா, எப்போவுமே வந்து பொம்பளை தயவு இல்லாமல் வந்து ஆம்பளை வாழ முடியாது அப்படின்னு சொல்லி ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லி சேதுக்கிட்ட கேட்குறாங்க. சேது பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு எந்த பொம்பளை தயவுமே தேவையில்லை, நாங்களே எப்போவுமே பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லி கோவிச்சுட்டு அங்கேருந்து சாப்பிடாம போகிறாரு. பார்த்தீங்கன்னா அம்மாச்சிட்ட கோவிச்சுட்டு போய் அங்கே தோசை தனியாக சுட்டு அதை கருக்கி கூடவே தக்காளி சட்னின்னு சொல்லி இன்னொன்று வச்சு சாப்பிட்றாருங்க. இன்னொரு பக்கம் தமிழ் வந்து சேது வெறுப்பேத்தை வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு கருவாட்டு குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது ருசி இருக்கே அப்படின்னு சொல்லி சேது இன்னொரு பக்கம் அவங்க வெறுப்பேற்றுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து காலேஜுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. நீ வந்து காலேஜ் எல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லி தமிழை நிப்பாட்டி அது எங்கள் குடும்பத்துக்கே செட் ஆகாதுன்னு சொல்கிறாரு சேது. நான் இதை வந்து வக்கீல் மேடம் கிட்டே வந்து சந்தேகத்தை வந்து கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி தமிழ் வந்து ஃபோன் பண்ணுறாங்க வக்கீல் மேடத்துக்கு. ஃபோன் பேசும்போது ஹவுட் ஸ்பீக்கர் போட்டு வந்து சந்தேகத்தை வந்து கிளியர் பண்ணுறாங்க. அதுக்கு வக்கீல் மேடம் சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் எந்த ஒரு சட்டமும் இல்லை தமிழ், இன்னும் காலேஜுக்கு போகக்கூடாதுன்னு யாராவது தடுத்தா அவங்க மேலே வந்து நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்லி வக்கீல் மேடம் சொல்கிறாங்க. சொன்னதும் பார்த்தீங்கன்னா சேது வந்து அப்படியே ஒரே ஆடி போயிட்டாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.
ஸோ இது போன்ற மேலும் வீடியோக்களை பார்க்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.